அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஜும்மாவுடைய சிறப்பை பற்றி பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை முஸ்லிம்களுக்குடைய நாளாகும். உங்களது நாட்களில் மிக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். அந்நாளில்தான் ஆதம் நபி படைக்கப்பட்டார்கள். அந்நாளில்தான் அவர்களது உயிர் கைப்பற்றப்பட்டது. அந்நாளில் சூர் ஊதுதல் நிகழும். அந்நாளில் மக்கள் மூர்ச்சையாகுதல் நிகழும். எனவே அந்நாளில் என் மீது செலவாத்தை அதிகமாக்குங்கள். உங்களது செலவாத் என்னிடம் எடுத்து காட்டப்படுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எங்களது செலவாத் உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும்? நீங்கள் தான் அழிந்து விட்டிருப்பீர்களே என்று நபித்தோழர்கள் கேட்டபோது, நிச்சயமாக அல்லாஹ் நபிமார்கள் உடல்களை பூமி அரிப்பதை விட்டும் தடுத்து விட்டான் என்று பதிலளித்தார்கள். மேலும் ஜும்மா தொழுவதால் பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரை நிகழும் பாவங்களுக்கு ஜும்மா தொழுகை பரிகாரமாகும். ஐவேளை தொழுகைகளும் அதற்கு இடைப்பட்ட நேரங்களில் நிகழும் பாவங்களுக்கு பரிகாரமாகும். ஆனால் பெரும் பாவங்களாக அவை இருக்கலாகாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், திர்மிதி. ஜும்மா தொழுகைக்கு முன் செய்ய வேண்டியவை: ஜும்மா நாளில் குளித்துவிட்டு இயன்றவரை சுத்தமாகி தமக்குரிய எண்ணெயை தேய்த்து கொண்டு தமது வீட்டில் உள்ள நறுமணத்தை பூசிக்கொண்டு பள்ளிக்கு வந்து வரிசையில் நெருக்கமாக அமர்ந்திருக்கும் இரண்டு நபர்களை பிரித்து விடாமல் தமக்கு விதிக்கப்பட்டதை தொழுதுவிட்டு இமாம் உரையாற்றத் தொடங்கியதும் வாய் மூடி மௌனமாக இருந்தால் அந்த ஜும்மாவும் அடுத்த ஜும்மாவுக்கும் இடையிலான பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. மேலும் யார் தலையை கழுவி குளித்து ஆரம்ப நேரத்திலேயே புறப்பட்டு முந்தையே வந்து இமாமுக்கு நெருக்கமாக இருந்த உரையை செவியுற்று ஜும்மாவை வீணாக்காமல் இருக்கின்றாரோ அவருக்கு அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடிக்கும் ஓர் ஆண்டு நோன்பு நோற்று ஓர் ஆண்டு நின்று வணங்கிய கூலி உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அவுஸ் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் நஸஈ. மேலும் ஜும்மா நாள் வந்ததும் பள்ளியின் பாகங்களில் உள்ள ஒவ்வொரு வாசலிலும் மலக்குகள் நிற்கின்றனர். முதன் முதலில் வருபவரை அடுத்து வருபவரை பதிவு செய்கின்றனர். இமாம் மிம்பரில் உட்கார்ந்ததும் தங்கள் ஏடுகளை சுருட்டிக் கொண்டு உரையை கேட்க வந்து விடுகின்றனர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம்.
ஜும்ஆ நாளில் முன்கூட்டியே பள்ளிக்கு வருவதன் சிறப்புகள் என்னவென்றால், ஒருவர் ஜும்ஆ நாளில் கடமையான குளிப்பை போன்று குளித்துவிட்டு பள்ளிக்கு வந்தால் ஒரு ஒட்டகத்தை அல்லாஹ்வின் பாதையில் குர்பானி கொடுத்தவர் போலாவார். இரண்டாம் நேரத்தில் வந்தால் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவர் போலாவார். மூன்றாம் நேரத்தில் வந்தால் கொம்புடைய ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போலாவார். நான்காம் நேரத்தில் வந்தால் கோழியை குர்பானி கொடுத்தவர் போலாவார். ஐந்தாம் நேரத்தில் வந்தால் முட்டையை குர்பானி கொடுத்தவர் போலாவார். இமாம் பள்ளிக்கு வந்துவிட்டால் வானவர்கள் ஆஜராகி போவதனை கேட்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா, நூல் புகாரி.